Bread, onion, cucumber, tomato and முட்டைகோஸ்,
கேபேஜ்.
கேபேஜ், சாரி, ரெண்டும் ஒன்று தான், பரவாயில்ல இருந்துட்டு போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக பாருங்க, என்னமோ வெள்ளையாகுது. That is cheese. S, தேவையான பொருட்கள். நெக்ஸ்ட்டு ப்ரெட்டை கடாயில் வச்சுக்கணும். இது கடாயில் தோசைக்கல், தோசைக்கல்லை வச்சு லைட்டாக மிதமான சூட்டில் வார்மிங்கில் ப்ரெட்டை வேக வைக்கணும். அதிகமாக சூடு வைக்கக்கூடாது, ப்ரெட்டு தீஞ்சிடும், அடியில் அப்புறம் கருப்பாயிடும். குழந்தைங்க கருப்பாய் தீஞ்சா சாப்பிட மாட்டாங்க.
ம்
இந்த சீஸ் எதுக்காக வைக்கணும்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது சீஸ். பாலில் கிடைக்கிற எல்லா பொருளுமே குழந்தைங்களோட உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, நோய் எதிர்ப்பு சக்தி மிக்கது. ஸோ அதனால் காலையில் நாம் இந்த சீஸ் வைக்கும்போது குழந்தைங்களோட வயிற்றுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதோடு நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்துள்ள தேவையான ஆனியன், டொமோட்டோ அண்டு வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான குக்கும்பர், கேபேஜ் அண்டு கேரட்ஸ். இதில் வச்சுருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைகளுக்கு எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பும் ஒரு முகத்துக்கு பொலிவு கொடுக்கக்கூடிய ஐட்டங்கள். அதையும் அதையே வார்ம் சூட்லேயே வச்சுருக்காங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப சத்துள்ளது. காலையில் இது ஒரு பிரெட் சாப்பிட்டாவே அவங்களுக்கு தேவையான கலோரிஸ் முழுசாக கிடைக்கிற அளவுக்கு இந்த சாண்ட்விச் பிரெட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் பிரெட் ரோஸ்டர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண தோசைகள்லேயே இதை அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், பிரெட் அழகாக அடியில் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிளாக் கலரில் ஆகாமல் ஒரு மாதிரி தீயாமல் அவங்க சாப்பிட்ற பதத்துக்கு சிவப்பு நிறம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஒரு பொருள் வே வேகு வெந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா அந்த பொருள் வந்து ஒரு மாநிறத்துக்கு மாறும். அந்த மாதிரி நம்ம அதோட பிரெட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மாநில சிவப்பு நிறத்துக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஸோ சேம் இந்த பதத்தில் வரும்போது தான் சரியான ஒரு பதம் வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம்.
இப்போ மேலே இருக்க ப்ரெட்டை நம்ம வந்து வேக வச்சாச்சு. இப்போ கீழேயும் ப்ரெட்டுக்கு அந்த ஹீட்டை கொடுத்துருக்காங்க. சேம் அதே லைட் ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் அதை ஒரு டூ மினிட்ஸ் வேக விடுங்க. அப்போ தான் ப்ரெட்டு நல்லா வந்து ஓரளவுக்கு அந்த உள்ளே இருக்க சீஸ் அப்புறம் வெஜிடபிள்ஸ்க்கு ஒரு ஹீட் கொடுக்கும். அட்லீஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் பாயில் கொண்டு வந்துடணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே ட்ரையாகவும் அவங்களுக்கு அப்படியே கொடுக்கலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஆஃப் ஆயிலில் கொடுக்கும்போது சீக்கிரமாக ஜீரணம் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நல்லா பாருங்கள், நம்ம அந்த சீஸ் வந்து அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகுது, தெரியுதுன்னா பாருங்க. அந்த ஹீட் லைட்டாக உள்ள ஃப்ளேம் வந்து ஹீட் ஃப்ளேம் உள்ளே போக போக நம்ம அந்த சீஸ் பாருங்கள் அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகிட்டு ஓரளவுக்கு நம்ம சாஸ் மாதிரி ஒரு டொமேட்டோ சாஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுது இதுக்குள்ளே. அவ்வளோதான். சிம்பிளாக காலையில் மார்னிங்கில் ஹெல்த்தி சாண்ட்விச் நம்ம வீட்லேயே செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுவும் சண்டேஸில் என்னடா செய்யறது அப்படின்னு குழப்பமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். டேஸ்ட்டுக்காக மேலே சில்லி சாஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு கையில ரெண்டு கையில பிடிச்சி சாப்பிடு, ட்ரெஸ்ல ஒழுகாம.
காலையில் நம்ம குழந்தைங்க ப்ராக்டிஸ்க்கு இன்றைக்கி சண்டே காலைல இவன் கராத்தே கிளாஸ் போகிறான். ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்காக போகிற எல்லாத்துக்குமே இந்த வெஜிடபிள் சாண்ட்விச் பிரெட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும்.
ஹெவியா சாப்பிடாம லைட்டா சாப்பிடணும்.
லைக் அவங்களுக்கு சண்டே மார்னிங்கே ஹெவியாக சாப்பிடாம ஒரு லைட் குளிர்ச்சியான வயிற்று குளிர்ச்சி தரக்கூடிய சாண்ட்விட்சாக இருக்கும். Thank you for வாட்சிங். Have a nice day. Sandwich செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் புது புது வெரைட்டிஸ் குழந்தைங்களுக்கு தேவையான மிக ஆரோக்கியமான சத்துள்ள உணவுப் பொருட்களை உங்கள் வீடு தேடி நாங்கள் கொண்டு வந்து தரோம். இன்றைய நாள் இனிய நாள் ஆக வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.